காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே நாம் நேற்று காஞ்சி மகா பெரியவரை தொட்டு 1966ஆம் வருடம் அவர் காளஹஸ்தியிலே தங்கியிருந்த பொழுது வேத விற்பன்னர் ஒருவர் அவரை பார்த்து, பெரியவா, அடுத்த வாரம் தீபாவளி வர இருக்கிறது, ஆனால் இந்த தீபாவளி அன்று எல்லோரும் கங்கா ஸ்நானமாச்சா என்று கேட்கிறார்கள். தீபாவளி அன்றைக்கு கங்கா ஸ்நானமாச்சா என்று கேட்பது இருக்கிறதே, அது எதனால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை கேட்க போக, அதை ஒட்டி நாம் பல விஷயங்களை சிந்தித்தோம் அல்லவா? அதில் இருந்து இன்றைக்கு நான் தொடங்க இருக்கிறேன். பொதுவாக காளஹஸ்திக்கு ராகுகேது தோஷம் உள்ளவர்கள் அந்த ஊருக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய காளஹஸ்திநாதனை வணங்கி வழிபட்டு, அந்த பக்கத்தில் ஓடுகிற ஆற்றுக்கு பேர் பொன்முகலி ஆறு அப்படின்னு பேர். அந்த பொன்முகலி ஆற்றிலே குளித்து விட்டு அதற்கு பிறகு அங்கே வந்து அந்த கேதுவுக்குரிய பரிகார பூஜைகள் அங்கே நிகழ்த்துகிறார்கள். அந்த பூஜையிலே பங்கு கொண்டு அந்த பூஜையை நிகழ்த்திவிட்டு காளத்திநாதனையும் வணங்கிவிட்டு சென்றால் அவர்களுக்கு அந்த தோஷம் நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அதாவது நமக்கு உடம்புன்னு இருந்தால் வியாதின்னு ஒன்று வரும். வியாதி வந்தால் வியாதியை போக்குறதுக்குன்னு ஒரு இடம் இருக்கணுமா வேண்டாமா? அப்படிப்பட்ட இடமாகத்தான் நாம் மருத்துவர்களுடைய மருத்துவமனைகளை உண்டாக்கி வைத்திருக்கிறோம். வியாதி வந்த உடனேயே நம்ம என்ன பண்ணுறோம்? மருத்துவமனைக்கு போய் டாக்டர்கிட்ட காட்டுறோம். டாக்டர் பரிசோதனை செய்து பார்த்துவிட்டு நம்முடைய வியாதிக்கு ஏற்ப நமக்கு மருந்து தருகிறார். மருந்தை சாப்பிடுகிறோம், சரியாகிறது. இது நம்முடைய வாழ்வியல் நடைமுறை. எப்படி உடம்புக்கு மருத்துவரோ அதுபோல நம்மளுடைய கர்மத்திற்கான மருத்துவமனைகள் தான் ஆலயங்கள். அப்ப சரியா எந்த கர்மத்திற்கு, இப்ப எந்த வியாதிக்கு எந்த டாக்டர்கிட்ட போகணுன்னு இருக்கோ அது போல எந்த கர்மத்தின் காரணமாக துயரமோ அந்த கர்மத்தின் காரணமாக இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று அந்த ஆலயத்தில் நாம் வழிபாடுகள் செய்யப்படும் பொழுது அந்த கர்மம் சீராகிறது அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை மட்டுமல்ல, அதுதான் நிதர்சனமான ஒரு உண்மையும் கூட. அதற்காகத்தான் ஆலயங்கள் வடிவமைக்கப்பட்டன, ஆகமங்கள் உண்டாக்கப்பட்டன. அந்த ஆகம அடிப்படையிலே பல ஆலயங்கள் நிறுவப்பட்டு அந்த ஆலயங்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. ஒரு ஆலயம் போல கோபுரம் ஒன்றா இருக்கலாம், மதில் சுவர் ஒன்றா இருக்கலாம், காவி அடிச்சிருக்கலாம், அங்கே இருக்கக்கூடிய குருக்கள் எல்லோரும் ஒன்றாக இருக்கலாம். ஆனால் ஆகமம் அப்படிங்கிறது ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். அந்த கோவிலுக்குள்ளே இருக்கக்கூடிய எந்திர பிரதிஷ்டை, அந்த கோவிலுக்குள்ளே இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சம், அந்த கோவிலுக்குள்ளே அமைந்திருக்கக்கூடிய திருக்குளம், இப்படி அந்த கோவிலுக்குன்னு சொல்லிட்டு பிரத்யேகமாக வேறு எங்கும் இல்லாத பல சிறப்புகள் அந்த கோவிலுக்குள்ளே இருக்கும்.
நாம் அந்த கோவிலுக்குள்ளே போகும்போது அந்த சிறப்புக்குள்ளே போகிறோம். அந்த சிறப்பாலே நம்மளுடைய உடம்பு நனைகிறது. அங்கே சுவாசிக்கிறோம், அங்கே அமர்கிறோம், அங்கே வணங்குகிறோம், அங்கே நம்முடைய குறையை சொல்லுகிறோம். இப்படி அந்த இடத்துக்குள்ளே நாம் ஒரு அரை மணி நேரம் இருக்கோம் அப்படின்னு சொன்னால் நம்ம கர்மம் அந்த இடத்துக்குள்ளே ஒரு அரை மணி நேரம் அடைபட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த சூழலால் அந்த கர்மத்திற்கு ஒரு விடுதலை ஏற்படுகிறது. இதுக்கு தான் அந்த குறிப்பிட்ட கோயிலுக்கு போகணும்னு சொல்றது. அந்த வகையில் ராகு கேது இவர்களால் நமக்கு ஏதேனும் தோஷம் இருப்பின் அதை நம்முடைய ஜாதக கட்டம் காட்டித்தரும். அதை வைத்துக்கொண்டு நாம் அதை தீர்த்து கொள்வதற்காக நாம் அங்கே செல்லுவோம். அப்படிப்பட்ட ஒரு தலம் தான் காளஹஸ்தி. அந்த காளஹஸ்திக்கு என்ன ஒரு சிறப்புனா, அந்த காளஹஸ்தியிலே தான் 63 நாயன்மார்களில் ஒருவரான கண்ணப்ப நாயனார் நமக்கெல்லாம் கிடைத்தார். உண்மையில் கண்ணப்பன் ஒரு வேடுவர். வேடுவ குலத்திலே பிறந்து மிருகங்களை வேட்டையாடி, அப்படி வேட்டையாடிய அந்த மிருகங்களை சுட்டு சமைத்து அதையே சாப்பாடாக கொண்டு வாழுகின்ற ஒரு வாழ்க்கை பாட்டுக்கு உரியவன். காடுதான் அவனுடைய இருப்பிடம். காட்டுக்குள்ளே அமைத்திருக்கக்கூடிய குடிசைதான் அவன் வாழுகின்ற இடம். வேடுவர்களுக்கென்று தனி இலக்கணம் இருக்கிறது. அவர்கள் அப்படித்தான் வாழ முடியும். அந்த பிறப்புக்கென்று சில நியமங்கள், நீதிகள் எல்லாம் இருக்கின்றன. அந்த வகையிலே மிருகங்களை அவன் வேட்டையாடுவது அப்படிங்கிறது பெரும் பாவத்தோடெல்லாம் சேராது. ஒரு புலி இருக்கு, அந்த புலி ஒரு மானை வேட்டையாடுகிறது என்று சொன்னால் புலிக்கு மான் தான் உணவு. ஆகையினால் அந்த மானை கொன்ற பாவம் அந்த புலிக்கு வராது. இப்படி இறைவன் சிருஷ்டியில ஒரு வட்டத்தை உருவாக்கி வைத்திருக்கிறான். அந்த வகையிலே அந்த வேடுவனுக்குரிய வாழ்க்கை, அப்படிப்பட்ட அந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கண்ணப்ப நாயனார் அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய மலை மேல் இருக்கக்கூடிய முதுகுடுமித்தேவர் அப்படிங்கிற ஒரு சிவலிங்கத்தை பார்க்க போய் அதன் மேல் பக்தி உண்டாகி தினந்தோறும் தனக்கு தெரிந்த விதத்திலே பக்தி செய்ய தொடங்குகிறார். அந்த கோயிலில் ஒரு பட்டர் இருக்கார். அவர் தினந்தோறும் காலையில் அபிஷேகம் பண்ணி ஆராதனை செய்து நைவேத்திய பிரசாதம் வைத்து அவர் வணங்கி விட்டு செல்லுவார். இதை பார்க்கின்ற கண்ணப்ப நாயனாருக்கு நாமளும் அது போல வணங்கி வழிபடணும் அப்படின்னு எல்லாம் தோணும். அதனால ஆனால் அவருக்கு இந்த சாங்கியம் தெரியாது, மந்திரம் தெரியாது, ஆகமம் தெரியாது, பக்தி மட்டும்தான் இருக்கு. அப்போ அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, பொன்முகலி ஆற்றிலே ஓடுகின்ற அந்த தண்ணீரை முகந்து வாயிலே அடக்கி கொள்ளுவார். அதற்கு பிறகு காட்டுக்கொடியிலே பூத்திருக்கிற மலர்கள் இருக்கிறதே, அந்த மலர்களை எல்லாம் பறித்து தன்னுடைய தலையிலே செருகி கொள்ளுவார். அதற்கு பிறகு என்ன செய்வார் அப்படின்னா, தான் வேட்டையாடிய மிருகத்தினுடைய கொழுப்பை நெருப்பிலே போட்டு வாட்டி எடுத்து, அதற்கு பிறகு அந்த கொழுப்பு நன்றாக வெந்திருக்கிறதா, அந்த கறி நன்றாக வெந்திருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு தன் வாயிலே போட்டு சாப்பிட்டு பார்ப்பார். சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அது நன்றாக வெந்த பாகத்தை தான் இறைவனுக்கு தரணும், வேகாத பாகத்தை கொடுக்கக்கூடாது, அது சுவை இல்லாமல் இருக்கும் அப்படின்னு நினைத்து கொண்டு அந்த வெந்த பாகத்தை ஒரு இலையிலே வைத்துக் கொள்வார். நன்றாக கவனிங்கள், இரண்டு கைகளிலே, கையிலே வந்து வெந்த கறி, தலையிலே பூக்கள், வாயிலே அபிஷேகத்திற்கான நீர், இத்தோடு அந்த மலை ஏறி அந்த பட்டர் அந்த கோவிலை விட்டு போனதற்கு பிறகு அந்த சிவலிங்கத்தின் முன்னாலே சென்று கண்களில் கண்ணீர் பெருக, எனக்கு இப்படித்தாயா உன்னை வணங்க தெரியும் என்று சொல்லி வாயிலே இருக்கக்கூடிய நீரை சிவலிங்கத்தின் மீது பீச்சி அடித்து அது அபிஷேகம். தலை கொடியில இருக்கக்கூடிய பூ இருக்கிறதல்லவா சிரசிலே, அதையெல்லாம் எடுத்து அர்ச்சனை. அதற்கு பிறகு தன் கையிலே இருக்கக்கூடிய அந்த கரியை வைத்து நிவேதனம் செய்து சுற்றி வந்து வணங்குவார். இப்படித்தான் அவர் வந்து செய்தார். இதை ஒரு கோணத்தில் கேட்கும் பொழுது ஐயோ எவ்வளவு பெரிய அபச்சாரம், இறைவனை இப்படியா வணங்குவது அப்படின்னு நமக்கு தோன்றலாம். ஆனால் அவனுக்கு பக்தி மட்டும்தான் பிரதானம். அவன் தனக்கு தெரிந்த விதத்தில் அதை செய்தான் அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு. மறுநாள் கோவில் அந்த குருக்கள் வந்து பார்க்கும் பொழுது அங்கே கறி இருக்கும், தலையில பூ இருக்கும். என்னடா இது, யாரா இப்படி எல்லாம் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குருக்களுக்கு கோபம் வரும். அப்படிப்பட்ட ஒரு நிலையில அவர் ஒளிந்திருந்து இதை யார் செய்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது கண்ணப்ப நாயனார் வந்து இது போல் பூஜிப்பதை அவரும் பார்க்கிறார். பார்த்த நிலையிலே அவருக்கு புரிகிறது. சொல்லப்போனால் அந்த குருக்களை சிவபெருமான் தான் பார்க்க வைக்கிறார். பார் அவனுடைய பக்தி எப்படிப்பட்டதென்று அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி பார்க்கும் பொழுது அவருடைய பக்தி உலகறிய வேண்டும், உள்ளம்தான் கணக்கெனக்கு, பக்தி தான் கணக்கெனக்கு அப்படிங்கிறது இந்த உலகத்துக்கு காட்டணுங்கிறதுக்காகவே இந்த திருவிளையாடலை இறைவன் நிகழ்த்துகிறான். இந்த பட்டரும் கோயில் குருக்கள் இருக்காரே அவரும் ஒளிந்து பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இப்பொழுது அந்த லிங்கத்தினுடைய இரண்டு கண்கள் இருக்கிறதே, அதுல கண்பாகம் வரையப்பட்டிருக்கிறது. அந்த வரையப்பட்ட ஒரு கண்பாகத்திலே இருந்து ரத்தம் வருகிறது. அதை பார்த்த உடனே கண்ணப்பனுக்கு தூக்கி வாரி போடுகிறது. என்னடா இது, இது கல் சிலையாச்சே, இதுல கண்ணே கிடையாதே, இதுக்குள்ள ரத்தம்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லையே என்று நம் போல் அவன் சிந்திக்கவில்லை. அவனுக்கு சிந்திக்க தெரியவில்லை. அவன் பக்தி, ஐயோ சிவபெருமானுடைய கண்களிலே இருந்து கண்ணீர் வருகிறதே, முதல்ல அதை கல்லுன்னே நினைக்கல, அது லிங்கம்னே நினைக்கல, அதுதான் சிவன் அப்படின்னு அவன் பூரணமாக நம்பியிருந்தான். அதனால நமக்குள்ள வருகிற அந்த கேள்விகளுக்கெல்லாம் அவன்கிட்ட இடமே இல்லை. இந்த நிலையில அந்த கண்களிலே இருந்து கண்ணீர் ரத்தம் வரவும் அவன் உடனே என்ன பண்ணான், கையை வச்சு அடைச்சி பார்த்தான். பக்கத்தில் இருக்கக்கூடிய செடி கொடிகளில் இருந்தாலாம் தனக்கு தெரிந்த மூலிகைகளை பறித்து வந்து கண்களில் போட்டு பார்த்தான். ரத்தம் வர்றது நிற்கவே இல்லை. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது ஒரே வழிதான் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஒரு கண்ணை பெயர்த்து அந்த இடத்திலே பதித்தான். ரத்தம் வருவது நின்று விட்டது. மறைந்திருந்து பார்த்து கொண்டிருக்கின்ற குருக்களுக்கு எப்படி இருக்கும்னு நீங்க யோசிச்சு பாருங்க. இப்போ அடுத்த கண்ணில இருந்து வந்தது.
இப்போ இத்தோட விட்டுருக்கலாம் சிவபெருமான். ஏன்னா ஒரு கண்ணு இருக்கு, இதை வைத்து கொண்டு வாழ்ந்து கொள்வோம், ஒரு கண்ணை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நினைத்திருக்கலாம். சர்வபரி தியாகம் அப்படிங்கிறது வேணும் இல்லையா, அதை காட்டணும் இல்லையா, அதுக்காகத்தான் இப்போ ரெண்டாவது கண்ணிலிருந்து ரத்தம் விடுகிறது. இப்போ என்ன பண்ணுறான், அந்த ரெண்டாவது கண்ணையும் பிடுங்கி வைக்கணும். அப்படி வைக்கும்போது இந்த கண்ணை பிடுங்கிட்டா பார்வை போயிடும். பார்வை போயிட்டா எப்படி சரியாக வைக்கிறது? அதனால அடையாளம் தெரியணுங்கிறதுக்காக தன் கால் கட்டை விரலை அந்த இரண்டாவது கண் இருக்கக்கூடிய இடத்திலே வைத்து, அதற்கு பிறகு அம்பினாலே தன்னுடைய கண்ணை நெம்பி எடுத்து அந்த கட்டை விரல் இருக்கின்ற இடத்திலே அவன் கண்ணை கொண்டு போய் வைக்கலாம் என்று எண்ணும் பொழுது, இதற்கு மேல் இவனை சோதிக்க கூடாது என்று கருதிய சிவபெருமான் நெல்லு கண்ணப்ப என்று சொல்லி தடுத்து அவனை ஆட்கொண்டார். இது நான் ரொம்ப சுருக்கமாக சொல்லியிருக்கேன் கண்ணப்ப நாயனாருடைய புராணம். இந்த புராணத்திற்குரிய ஒரு தலம் தான் காளஹஸ்தி. இந்த காளஹஸ்தியில காளஹஸ்தி கோவிலிலே கும்பாபிஷேகம் நிகழ்கிறது. கும்பாபிஷேகம் என்பது ஆலயத்தினுடைய இழந்த சக்திகளை திரும்ப மீட்டு அந்த ஆலயத்தை புனருத்தாரணம் செய்து பொலிவிக்கின்ற ஒன்று. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை என்று ஒரு கணக்கு வைத்துக் கொண்டு செய்கிறார்கள். வருடா வருடம் கூட கும்பாபிஷேகம் செய்யலாம் தாராளமாக. அப்படிப்பட்ட ஒரு கும்பாபிஷேகம் வரும்பொழுது காஞ்சி மடத்தினுடைய சார்பிலே இருந்து பெரியவர் என்ன பண்றார், அந்த கும்பாபிஷேகத்தில் பங்கு கொண்டு தன் மடமும் தனக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அவர் ஒரு முடிவுக்கு வருகிறார். அவர் என்ன செய்தார், அந்த செயலுக்கு பின்னாலே நுட்பமாக என்ன இருக்கிறது அப்படிங்கிறத நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.